எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் samosamookka. தமிழ் பேசும் அனைவருக்கும் மீண்டும் ஒரு வணக்கத்தை சொல்லிக்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ttfvasan. இவரை பற்றி சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவர் ஒரு பிரபலமான யூடியூபர். ஸோ உங்கள் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இவரை வந்து ஒரு 3 ஆண்டுகளுக்கு முன்னாடிலாம் வந்து பார்த்தீங்கன்னா நல்லாவே ஃபேமஸாக இருந்தார். எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பைக் ரைட்ஸ், பைக்கை பற்றி சொல்கிறது, பைக்கில் வந்து நிறைய விஷயங்கள், பைக்கில் கேமரா வச்சு ஸ்டார்ட் பண்ணது கூட இவரு கூட சொல்லலாம். அதுக்கப்புறம் நிறைய பேர் வந்துட்டாங்க. அப்போ நான் பார்த்த வரைக்கும் இவர் தான் கொஞ்சம் அந்த ஹெல்மெட்டில் கேமரா வச்சு அப்படி இப்படின்னு வீடியோ போடுறது, தங்கம் செல்லம் அப்படின்லாம் பேசுவார், மாடு வருது அப்படி இப்படின்னு நிறைய ஃபன்லாம் பண்ணிட்டு இருப்பார். ஸோ அதை தாண்டி நிறைய இளைஞர்கள் நிறைய வந்து இவருக்கு வந்து பயங்கர ஃபேன்ஸ் இருந்தாங்க. ஸோ இவர் வீடியோ அப்படி வந்து நல்லா பேசப்பட்டு வந்தது. அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா இவருடைய சோஷியல் அவேர்னஸ் மாதிரியும் நிறையா நிறைய விஷயங்கள் பண்ணார். ஹெல்மெட் போட்டு ஓட்டணும் அப்படி இப்படின்றது இருக்கட்டும், ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு நிறைய ஹெல்ப் பண்ணுறது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் பண்ணிட்டு வந்தார். அதுக்கப்புறம் இவர் வந்து பார்த்தீங்கன்னா மஞ்சள் வீரன் அப்படின்ற ஒரு படத்தில் வந்து ஒரு கதாநாயகனாக செலக்ட் ஆகி அந்த படம் போய் ஆல்மோஸ்ட் முடிஞ்சிருச்சுன்னு நினைக்கிறேன். பட் இன்னும் ரிலீஸ் ஆகலை. ஸோ அந்த ஒரு சமயத்தில் தான் வந்து காஞ்சிபுரம் சைடில் வந்துக்கிட்டு இருக்கப்போ ஒரு டைம் சடனாக வீலிங் பண்ணியிருக்கார் போல். தேவையில்லாத வேலை தான் இது, எதுக்கு பண்ணார் தெரியல. அங்கேருந்து அப்படியே தூக்கி அந்த வண்டியோட பயங்கரமாக பறந்து போய் விழுந்து பயங்கரமாக ஃப்ராக்சர் அது இதுன்னு அடிபட்டது. அதுக்கப்புறம் அவர் ஹாஸ்பிட்டலில் சேர்த்து வச்சிருந்தாங்க. நம்ம ஊரில் வந்து ரூல்ஸ் வந்து வீலிங் இதெல்லாம் பண்ணக்கூடாது அப்படின்னு இருக்கு. ஸோ இது வந்து ரொம்ப பேசப்பட்டதுனால அவர் அங்கேருந்து அப்படியே நேராக ஜெயிலுக்கு கூட்டிகிட்டு போயிட்டாங்க. அங்கே போயிட்டு கொஞ்ச நாள் இருந்தவர் அப்புறம் அகைன் வந்து அவருடைய லைசன்ஸை வந்து கேன்சல் பண்ணிட்டாங்க. ஸோ பைக் வந்து நீங்கள் ஓட்டக்கூடாதுன்னு, காருமே வந்து ஓட்டக்கூடாதுன்னு, கொஞ்ச நாளுக்கு அப்புறம் கார் மட்டும் ஓட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு வந்து லைசன்ஸ் கொடுத்தாங்க. ஸோ இந்த லைசன்ஸை வாங்கிட்டு கார் ஓட்டிகிட்டு இருந்தார், கொஞ்சம் கொஞ்சம் வீடியோ போட்டுட்டு இருந்தார். அப்போ பீக்கில் போயிட்டு இருந்த வியூஸ் அளவு போச்சான்னு கேட்டால் இல்லை. ஸோ அதுக்கப்புறமா கொஞ்சம் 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 நாளுக்கு அப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா சமீபத்தில் வந்து ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, கார் ஓட்டிக்கிட்டே இருக்கிறப்போ ஃபோனை வந்து பேசிட்டே ஓட்டியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு இவர் மேலே வழக்கு பாஞ்சு இவரை வந்து கூட்டிகிட்டு போகிறாங்க. கூட்டிகிட்டு போகிறப்போ அப்போ வந்து என்ன சொல்கிறாருன்னா, தப்பு யார் தான் பண்ணல, அது அந்த தெருமுனைக்கு நான் இப்போ போகிறவாங்க, அங்கே எத்தனை பேர் ஹெல்மெட் போடல தெரியுமா, எத்தனை பேர் வந்து ஃபோன் பேசிட்டே ஓட்டுறாங்க, நான் பிடிக்கவா நான் சொல்லவா அப்படின்னாரு. 1000 பேர் தப்பு பண்ணுவாங்க, ஆனால் இருந்தாலும் நம்ம பண்ண தப்பை வந்து நம்ம அக்செப்ட் பண்ணிக்கணும். ஏன்னா இவர் வந்து அது தவறு தான். ஏன்னா அது ஒரு பெரிய தவறான உதாரணம் ஆகிடும் இல்லையா? அப்போ அதை பார்க்குறப்போ ஒவ்வொரு அவருடைய ஃபாலோவர்ஸ்க்கும் என்ன தோணும், கார் ஓட்டுறப்போ ஃபோன் பேசிக்கலாம் போல, அவர் நான் வந்து அதில் ஸ்பீக்கரில் தானே பேசினேன் அப்படின்றாரு. எப்படி இருந்தாலும் நம்மளுடைய கவனம் வந்து சாலையில் போகிறப்போ சாலையில் மட்டும் தான் இருக்கணும். ஸோ அப்படி செஞ்சார். அதுக்கப்புறம் சரி அந்த ஒரு வழக்கு கூட்டு போனாங்க, வந்தார். செகண்ட் வந்ததுக்கப்புறம் ஒழுங்காக இருக்கணுமா இல்லைங்களா? இப்போ அடுத்து வந்து திருப்பதிக்கு கோவிலுக்கு போயிருக்காங்க. ஸோ அங்கே இவருடைய நண்பர் அஜித், இன்னொரு யூடியூபர் அவர். ஸோ அப்போ வந்து இவரும் அவளும் வந்து ரெண்டு பேரும் கோவிலுக்கு போகிறப்போ இவங்க விஐபி பாஸில் போயிருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஸோ சாதாரண மக்கள் வந்து போகணும் அப்படின்னா அந்த ஒரு நெரிசலில் வெயிட் பண்ணும் ஒரு 4-5 மணி நேரம். அது சாதாரண விஷயமே கிடையாது. நான் கேள்விப்பட்டிருக்கேன், என்னோட நண்பர்கள் போயிருக்காங்க. அப்போ குழந்தையெல்லாம் வச்சுட்டு ரொம்ப கஷ்டப்பட்டு அந்த நெரிசலில் தூக்கம் இல்லாமல் இடம் இல்லாமல் நெருக்கி நெருக்கி உட்காந்து அப்படி இருப்பாங்க. ஸோ அப்படிப்பட்ட மக்கள் கேட்டு திறக்கிறது ஒரு டைம் இருக்குது. ஸோ மேலே கஷ்டப்பட்டு நடந்து அந்த மேல் திருப்பதிக்கு வருவாங்கன்னு நினைக்கிறேன். அப்போ இவர் என்ன பண்ணுறாருன்னா, சும்மா இல்லாமல் ஃபோனில் வந்து நம்ம வந்து ஒரு ப்ராங்க் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு, ஸோ இவர் என்ன பண்ணுறாருன்னா, அந்த பூட்டி இருந்த கேட்டை திறக்கிற மாதிரி அஜீஸை வந்து அனுப்புறாரு. அவர் என்ன பண்றாரு, அப்படியே நம்மளும் ரியலிஸ்டிக்காக நம்பிடுவோம் போல. ஃபர்ஸ்ட் புரியல அந்த வீடியோ ஆரம்பத்தில் வந்தப்போ. அப்படியே பாக்கெட்லேருந்து அந்த சாவி எடுத்து அப்படியே திறக்கிற மாதிரி போனால் எல்லாம் எழுந்துட்டாங்க. ஒரு ஆசையில் எழுந்துட்டாங்க. அவ்வளோ நேரம் வெயிட் பண்ணோம், நம்ம மேலே போக போகிறோன்னு பார்த்தா குடுகுடுன்னு ஓடி வந்துட்டார் ப்ராங்க்குன்னு சொல்லிட்டு. ஸோ அங்கே இருக்க மக்கள்லாம் ரொம்பவே அவங்க அங்கே குழந்தைக்கு காற்று இல்லாமல் தண்ணி இல்லாமல் அந்த ஒரு 4-5 மணி நேரம் வந்து கஷ்டப்பட்டு உட்காந்துட்டு இருக்காங்க மேலே போகணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இப்படி பண்ணதும் வந்து அங்கே திருமலை காவல் நிலையத்திலிருந்து இவருக்கு வந்து வழக்கு வந்து பாஞ்சிடுச்சு. ஸோ இவருக்கு சம்மன் அனுப்பியிருக்காங்க போல. அகைன் இது அவங்க அம்மாவுக்கு வந்து அவங்க அம்மா வந்து ரொம்ப வேதனைக்குள்ளாயிட்டாங்க. ஏன்னா ஒரு மனுஷன் வந்து நம்ம மேலே ஒரு தப்பு ஒரு குறை நடக்குது அப்படின்னா முடிஞ்ச அளவுக்கு அதை நம்ம எப்படி சரி பண்ணணும் அப்படின்னு தான் பார்க்கணும். ஆனால் இவர் வந்து வழக்கு மேலே வழக்கு வருது, பப்ளிசிட்டிக்காக பண்ணுறாரா என்னன்னுலாம் தெரியல. ஸோ ttfvasan brother, நீங்கள் வந்து நிறைய பேர் உங்களை ஃபாலோ பண்ணுறாங்க. என்னோட ரெக்வெஸ்ட்டாக கேட்குறேன், இதுக்கடுத்து இது எல்லாமே இந்த ப்ராப்ளமை சால்வ் பண்ணிட்டு பழைய மாதிரி நார்மலாக வீடியோ போட்டு மக்களுக்கு ஒரு சோஷியல் அவேர்னஸாக அப்படி இருந்தீங்கன்னா சூப்பராக இருக்கும் அப்படின்றத என்னோட கருத்து. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். பாய்.